அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்மந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற தொடர் பதிவு வந்துகிட்ருக்கு. ஏறக்குறைய நாற்பதுக்கும் மேற்பட்ட பதிவுகள் அதில் பதிவிட்டாச்சு. லண்டன் பேட்ச் மலர் மருந்தில் ஒவ்வொரு மருந்தை பற்றியும் விரிவாக தெளிவான பட விளக்கங்களோட வீடியோ விளக்கங்களோட பதிவு போட்டாச்சு. இதில் ஒரே மாதிரியாக தெரியக்கூடிய மலர்களை பற்றி ஒப்பிட்டும் வீடியோக்கள் பதிவாயிட்டு வருது. ரெஸ்கியூ ரெமடியை பற்றி மிக சிறப்பாக தெளிவாக விரிவாக ஒரு பதிவும் நம்ம பதிவிட்டிருக்கிறோம். இப்படி நிறைய பதிவுகளை பார்த்து ரெஸ்கியூ ரெமடியை மட்டும் இருபத்தேழாயிரம் நபர்களுக்கு மேலே பார்த்துருக்குறாங்க. இந்த பதிவுகளெல்லாம் பார்த்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? மலர் மருந்துகளை கற்றுக்க ஆர்வமோட இந்த வீடியோக்களை பார்க்குற நீங்கள் எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன தேர்வு மூலமாக, ஒரு எக்ஸாம் மாதிரி, ஒரு டெஸ்ட், சின்ன டெஸ்ட் மாதிரி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இங்கேயும் டெஸ்ட்டாக பள்ளிக்கூடத்தில் காலேஜில் டெஸ்ட் எழுதுறது பத்தாதா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரலாம். ஆனால் இந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த மலர் மருந்தை பற்றி கற்றுக்கிறதுல இருக்கிற ஆர்வம் அதிகரிக்கும், நிச்சயமாக அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கிறது அப்படிங்கிறத இதன் மூலம் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். பத்தே பத்து கேள்வி தான் நான் இதில் கேட்க போகிறேன். ஒவ்வொரு கேள்விக்கும் நீங்கள் யோசித்து பதில் சொல்லணும், உங்களுடைய மூளையை போட்டு குழப்பிக்கணுங்கிற அவசியம் இல்லை. கேள்விங்களுக்கு கீழேயே ஏபிசி அப்படின்னு மூணு பதில்கள் நான் கொடுத்துருப்பேன். அந்த மூணு பதில்களில் எந்த பதில் சரி அப்படிங்கிறத நீங்கள் குறிப்பிட்டால் போதும். இப்போ முதல் கேள்வி ஒன்றாம் நம்பர் கேள்வி அப்படின்னா ஒன்றுக்கு பி தான் சரியான விடை அப்படின்னா நீங்கள் ஒன்று போட்டு பக்கத்தில் பின்னு எழுதிக்கிங்க. அதே மாதிரி ரெண்டாவது கேள்விக்கு ஏ சரியான பதில்னா ஏ அப்படின்னு எழுதிக்கிங்க. இப்படி பத்து கேள்விக்கும் எது சரியான விடைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை எழுதிக்கிங்க. இந்த கேள்விகள்லாம் முடிஞ்சதும் நான் ஒவ்வொரு கேள்வியும் கேட்டு அதுக்கு சரியான பதிலை விளக்கத்தோடு சொல்லுவேன். அப்போ நீங்கள் சரி பார்த்துக்கலாம். நீங்கள் பத்துக்கும் சரியான விடை நீங்கள் தேர்ந்தெடுத்திருந்தீங்கன்னா மிக சிறப்பாக நீங்கள் இந்த மலர் மருத்துவத்தை கற்றுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அஞ்சு ஆறு இந்த மாதிரி நீங்கள் பதில் சரியாக எழுதி மற்றது தவறாக இருந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி எடுக்கணும்னு அர்த்தம். அதனால் இன்னும் நிறையா வீடியோக்களை பாருங்கள். நிறைய பேர் இந்த மலர் மருந்து பற்றி வீடியோ பதிவிடுறாங்க, அதையும் பாருங்கள். புத்தகங்களும் நிறையா வாங்கி படிங்க. திரும்ப திரும்ப படித்து அந்த கருத்துக்களை மனசுக்குள்ளே உள்வாங்கிக்கிட்டு யாருக்கு எந்த மருந்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத யோசனை பண்ணுங்கள். வாங்க ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம்.
முதல் கேள்வி பயம், ஃபியர். இதற்கான ஏ விடை walnut, B olive, C mimulus. இதில் எது சரியான விடை அப்படிங்கிறத குறிச்சிக்கோங்க. அடுத்த கேள்வி, உணர்ச்சி வசப்படுறவங்களுக்கு என்ன மருந்து? இதில் A cerato, B cherry plum, C aspen. இந்த மூணில் எது சரியான விடை? ரெண்டுன்னு போட்டு அதுக்கு பக்கத்தில் ஏபிசி எதுவோ அதை போட்டுக்கோங்க. மூன்றாவது கேள்வி குற்ற உணர்வு, கில்ட்டி ஃபீலிங். இதற்கான விடைகள் A crab apple, B pine, C wild oat. இந்த மூணில் எது சரியான விடை அப்படிங்கிறத குறிச்சிக்கோங்க. நான்காவது கேள்வி சோம்பல், லேசினஸ். இந்த சோம்பலுக்குரிய மலர் மருந்து A vine, B Scleranthus, C beech. இந்த மூணில் எது சரியான விடை? நாலுன்னு போட்டு அதுக்கு பக்கத்தில் ஏபிசி எதுவோ அதை போட்டுருங்க. ஐந்தாவது கேள்வி அவசர புத்தி, எதுக்கு எடுத்தாலும் அவசரப்படுறது. இதற்கான விடை A impatiens, B agrimony, C mimulus. இந்த மூணில் எது சரியான விடைங்கிறத அஞ்சுன்னு போட்டு ஏபிசியை போடுங்க. ஆறாவது கேள்வி மந்த புத்தி, எதுலேயுமே ரொம்பவும் மந்தமாக இருக்கிறது, படிப்பில் கூட ஒரு மார்க், ரெண்டு மார்க், அஞ்சு மார்க் இப்படி வாங்குறது. இதற்கான மலர் மருந்து A larch, B willow, C chestnut bud. இந்த மூணில் எது சரியான விடைங்கிறத ஆறுன்னு போட்டு பக்கத்தில் குறித்து வைங்க. ஏழாவது கேள்வி அருவருப்பு, எந்த விஷயத்துலையும் சின்ன சின்ன அழுக்கு எதுனாலும் அருவருப்பு படுறது. இதற்கான முதல் விடை A wild rose, B crab apple, C clematis. இதில் எது சரின்னு குறிச்சிருங்க. எட்டாவது கேள்வி கவலை. இந்த கவலைக்கான விடை A centaurea, B gentian, C hornbeam. மூணில் எது சரியான விடை அதை குறித்து வச்சுங்க. ஒன்பதாவது கேள்வி சுயநலம், எப்பவும் சுயநலமாக இருக்கிறவங்களுக்கான மலர் மருந்து A chicory, B wild oat, C water violet. இந்த மூணில் எது சரியான விடை அப்படிங்கிறத குறித்து வைங்க. பத்தாவது கேள்வி இறுதி கேள்வி, ஏமாளித்தனமாக இருக்கிறவங்களுக்கு எந்த மலர் மருந்து சரியாக இருக்கும்? இதற்கான விடைகள் A mimulus, B centaurea, C cherry plum. இந்த மூணில் எது சரி அப்படிங்கிறத பத்துன்னு போட்டு எழுதி வைங்க. இப்போ பத்து கேள்விகளுக்கான சரியான விடைகளை பார்க்கலாமா? வாங்க. முதல் கேள்வி பயம். இதற்கு சரியான விடை ஏ இல்லை, பி இல்லை, சி மிமுலஸ். சி அப்படிங்கிற மிமுலஸ் தான் சரியான விடை. ரெண்டாவது கேள்வி உணர்ச்சி வசப்படுறது. இவங்களுக்கு சரியான மலர் மருந்து பி செரிப்ளம். மூன்றாவது கேள்வி குற்ற உணர்வு. குற்ற உணர்வு உள்ளவங்களுக்கு சரியான மலர் மருந்து பி அப்படிங்கிற பைன். பி தான் சரியான விடை. நான்காவது கேள்வி சோம்பல். சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்கள திருத்தக்கூடிய அற்புதமான மலர் மருந்து இங்கே பின்னு சொல்லப்பட்டிருக்கிற ஸ்க்லராந்தஸ். பி தான் சரியான விடை நாலாவது கேள்விக்கு. அடுத்தது ஐந்தாவது கேள்வி அவசர புத்தி. எப்போ பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் தட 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 தடன்னு அவசரப்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்க, இவங்களுக்கான சரியான மலர் மருந்து ஏ இம்பேஷன்ஸ். ஏ தான் அஞ்சாவது கேள்விக்கான சரியான விடை. ஆறாவது கேள்வி மந்த புத்தி. ரொம்பவுமே அறிவு வளர்ச்சி குறைவாக இருக்கிற மாதிரியா இருக்கிறவங்க, பெரியவங்களோ சிறியவங்களோ, இவங்களை சரிப்படுத்தக்கூடிய அறிவு விருத்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான மலர் மருந்து இந்த பகுதியில் சி செஸ்னட் பட். சி தான் சரியான விடை ஆறாவது கேள்விக்கு. ஏழாவது கேள்வி அருவருப்பு. சின்ன சின்ன அழுக்கு, மற்றவங்களுடைய துணியை தொடுறதுக்கு ரொம்ப அருவருப்பு படுறவங்க, இவங்களுக்கான சரியான மலர் மருந்து இங்கே பி கிராப் ஆப்பிள். ஏழாவது கேள்விக்கு சரியான விடை பி. எட்டாவது கவலை. எப்போ பார்த்தாலும் கவலையாகவே இருக்கிறவங்க, இந்த கவலையாக இருக்கிறவங்கள மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய அருமையான மலர் மருந்து இங்கே பி ஜென்சன். எட்டாவது கேள்விக்கான சரியான விடை பி. ஒன்பதாவது கேள்வி சுயநலம். சுயநலவாதிகளுக்கான சரியான மலர் மருந்து இங்கே ஏ சிக்கரி. ஒன்பதாவது கேள்விக்கான சரியான விடை ஏ. பத்தாவது கேள்வி ஏமாளி. ஏமாளித்தனமாக மற்றவங்களுக்கு உழைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்கள மாற்றக்கூடிய தயார்படுத்தக்கூடிய அற்புதமான மலர் மருந்து இங்கே பி சென்டாரி. பத்தாவது கேள்விக்கான சரியான விடை பி. ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய பேர் சரியான விடையை குறிச்சிருக்கிறீங்க. வீடியோக்களையும் புத்தகங்களையும் சரியாக கவனமாக பார்த்துருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி அடுத்தடுத்து சில டெஸ்ட் வீடியோக்களில் நம்ம சந்திக்கலாம். நீங்கள் எல்லாரும் மலர் மருத்துவத்தில் இந்த அளவுக்கு தயாரானது ரொம்பவுமே மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த டெஸ்ட் வீடியோவை நிறைய பேருக்கு அனுப்புங்க. மற்றவங்களும் இதை பார்த்து குறிப்பெடுத்து அவங்களுடைய மலர் மருத்துவ அறிவாற்றல் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத அவங்களும் புரிஞ்சுக்கிட்டோம். லண்டன் பேட்ச் மலர் மருந்துகளை பற்றி இன்னும் பல அரிய தகவல்களோட அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் பதிவிடுறேன். எல்லா வீடியோக்களையும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் மலர் மருந்துகளை பற்றி நல்லா தெரிஞ்சிக்க முடியும். இது சம்மந்தமாக என்ன சந்தேகம் இருந்தாலும் இங்கே குறிப்பிட்டிருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு என்கிட்ட நீங்கள் கேட்டுக்கலாம். இன்னும் ஒரு உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.